தீர்மானம் 1, தமிழ்நாட்டு உழவர்களின் பிரச்சனைகள் குறித்து ஆராயவும் அவற்றுக்கான தீர்வுகள் குறித்து பரிந்துரைக்கவும் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும். தீர்மானம் 2, அனைத்து வேளாண் விளைபொருட்களுக்கும் கொள்முதல் விலை உத்தரவாதம் அளிக்கும் சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். தீர்மானம் 3, நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்த தவறிய திமுக அரசுக்கு கண்டனம். தீர்மானம் 4, வேளாண் நிதிநிலை அறிக்கையை பெயரளவில் இல்லாமல் வேளாண் வளர்ச்சிக்கு உதவும் ஆவணமாக தமிழக அரசு வெளியிட வேண்டும். தீர்மானம் 5, உழவர்களுக்கு இடுபொருள் மானியமாக ஏக்கருக்கு ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். தீர்மானம் 6, மத்திய அரசின் உழவர் மூலதன மானியத்தின் அளவை ரூபாய் 12,000 உயர்த்த வேண்டும். தீர்மானம் 7, நீர்நிலைகளை தாரை வார்க்கவும் நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். தீர்மானம் 8, தமிழ்நாட்டில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரிகளை மீட்க தனி வாரியம் அமைக்க வேண்டும். தீர்மானம் 9, உழவர்களின் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், வட்டி மானியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தீர்மானம் 10, நெல்லுக்கு குவிண்டால் ரூபாய் 3,500, கரும்புக்கு டன் 5,000 வீதம் கொள்முதல் விலை வழங்க வேண்டும். தீர்மானம் 11, காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களுக்கும் கொள்முதல் விலை தர வேண்டும் என்று இந்த உழவர் பேரியக்க மாநாட்டின் வாயிலாக வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் மகளிருக்கு முன்னுரிமை கொடுத்து பின்னாடி போங்க. ஐயாவுடைய அன்பு கட்டளை, ஐயாவுடைய அன்பு கட்டளைப்பா.
அடுத்த சதாசிவம் சட்டமன்ற உறுப்பினர், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர்.
மருத்துவர் ஐயாவை வணங்கி, மருத்துவர் அண்ணன் சின்னையாவை வணங்கி, நம்மளுடைய கௌரவ தலைவரை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தீர்மானம் 12, வேளாண் விளைபொருள் கொள்முதல் வாரியத்தை தமிழக அரசு அமைக்க வேண்டும். தீர்மானம் 13, வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டு வகையில் வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைக்க வேண்டும். தீர்மானம் 13, பேரிடர்கள் பாதிக்கப்பட்ட பயிர்களை இழப்பீடு வழங்குவதற்கு தனி கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்க வேண்டும். தீர்மானம் 15, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அரசு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும். தீர்மானம் 15, மேகதாது அணை கூடாது. காவிரி நீர் பிரச்சனைக்கு தீர்வு காண வலிமையான காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும். 17, முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டத்தை 152ஆக உயர்த்தும் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். தீர்மானம் 18, காவேரி கோதாவரி இணைப்பு திட்ட பணிகளை விரிவுபடுத்த வேண்டும். தீர்மானம் 19, காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும். தீர்மானம் 20, தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும். தீர்மானம் 21, தருமபுரி காவேரி உபரிநீர் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். தீர்மானம் 22, அரியலூர் சோலார் பாசன திட்டத்தை அறிவித்து நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். வணக்கம்.
அருள் எம்எல்ஏ வரலங்க ஐயா, பாண்டியனை படிக்க சொல்லிடலாமா?
அடுத்த தீர்மானங்களை பாண்டியன் மாவட்ட செயலாளர், சிவகுமார் சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த 10, 10, 12 தீர்மானங்களை அவர் படிப்பார்.
விவசாயியின் பாதுகாவலர் சமூக நீதி காவலர் மருத்துவர் அவர்களும் விவசாயி போராளி மருத்துவர் சின்னையா அவர்கள் உள்ளிட்ட கௌரவ தலைவர் வன்னி சங்கம் அனைவரும் உள்ளிட்ட 23வது தீர்மானம். தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக வலியுறுத்தப்படும் பாசன திட்டங்களை அனைத்தையும் விரைந்து செயல்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் மாநில வேளாண்மை கொள்கை உருவாக்கிட வெளியிட வேண்டும். தமிழ்நாட்டில் மூடப்பட்ட மணல் குவாரிகளை மீண்டும் திறக்கக்கூடாது. கண்ணலிலிருந்து கொள்ளிடம் கூடுதல் நீரை திறக்க வேண்டும். வீராணம் ஏரியில் கொள்ளளவு 2 டிஎம்சியாக உயர்த்தி தர வேண்டும். மதுராந்தக ஏரியில் சீரமைக்கும் பணிகளை விரிவுபடுத்த வேண்டும். காவேரி, சரபங்கா, திருமுத்து ஆறு கால்வாய் இணைப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். நந்தான் கால்வாய் திட்டத்தை மற்றும் தென்பெண்ணையாறு துறிஞ்சி ஆறு இணைப்பை செயல்படுத்தப்பட வேண்டும். காவேரி கொள்ளிடம் மணல் குவாரிகளை மூடி தடுப்பணைகளை அமைக்கப்பட வேண்டும். பாலாற்று குறுக்கே 25 இடங்களில் தடுப்பணை கட்டப்பட வேண்டும். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும். கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை உரிமையிட்டு ஒப்படைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
அடுத்த தீர்மானங்களை பாண்டியன் மாவட்ட செயலாளர் படிப்பார். 10 தீர்மானங்களை 12.
விவசாயிகளின் பாதுகாவலர் நம்முடைய மருத்துவர் ஐயா, விவசாயிகளின் போராளி மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தீர்மானம் எண் 34, டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு அளிக்கப்பட்ட அனுமதியை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். தீர்மானம் எண் 35, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சிப்காட் விரிவாக்க திட்டத்தை கைவிட வேண்டும். தீர்மானம் எண் 36, சென்னை அருகே அறிவுசார் நகரம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும். தீர்மானம் எண் 37, தொழில் வணிக திட்டங்களுக்காக வேளாண் விளைநிலங்கள் கையகப்படுத்தக்கூடாது என்பதை தமிழ்நாடு அரசின் கொள்கையாக அறிவிக்க வேண்டும்.
38, தீர்மானம் எண் 38, காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும். தீர்மானம் எண் 39, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை வேளாண் பணிகளுக்கு நீட்டிக்க வேண்டும். தீர்மானம் எண் 40, விளைநிலங்களில் கருவேல் மரங்கள் அகற்ற அரசு மானியம் வழங்க வேண்டும். தீர்மானம் எண் 41, நீரா பானத்தை வணிக அடிப்படையில் விற்பனை செய்ய திட்டம் வகுக்க வேண்டும். தீர்மானம் எண் 42, நியாய விலைக் கடைகளில் நாட்டு சர்க்கரை, கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வழங்க வேண்டும். தீர்மானம் எண் 43, பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்பு வழங்க வேண்டும். தமிழக விவசாயிகளிடம் ரூபாய் 60 என்ற விலையில் செங்கரும்பை கொள்முதல் செய்ய வேண்டும். தீர்மானம் எண் 44, திருமண்டங்குடி கால் சர்க்கரை ஆலை போல் போலூர் தரணி சர்க்கரை ஆலை ஆகியவை வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். தீர்மானம் எண் 45, திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 7 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்குமாறு கைத்தட்டல் மூலமாக எங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.